விழிப்புணர்வு கூட்டமைப்பின் சார்பாகவும் சென்னை தமிழ்நாடு பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாகவும் இன்று பெருமளவில் பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகையிலே மின்சார ஒழுங்குமுறை ஆணையமும் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் இணைந்து மின் கட்டண முறையை தான் தோன்றித்தனமாக மூன்று மாதமாக பார்த்தால் ஒவ்வொரு கட்டணமும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இது ஒரு ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சட்டம் ஆயிரத்து சட்டம் போட்டாலும் அவங்க சட்டத்தை பின்பற்றதே இல்லை. கடந்த மாதம் ஒரு கன்சு நுகர்வோர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டியிருந்தாருன்னா நேற்று அவருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணம் கணக்கு பண்ணியிருக்காங்க. சாதாரண பொதுமக்கள் வந்து இருக்கிற எல்லாத்தையும் விலைவாசி ஏற்றிட்டு மின்சார உற்பத்தி ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு மறுபடியும் ஏற்றிட்டாங்க. பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறது. இதை அரசாங்கம் தான் முன் வந்து தானா முன் வந்து இதை பரிசீலனை பண்ணி இந்த மின்கட்டண மின்கட்டண உயர்வை திரும்ப பெறணும். ஒருத்தருக்கு கனெக்ஷன் வேணும்னா அது ஏழு நாள்ல கொடுத்துருவோன்றாங்க. ஒரு அதே மாதிரி அவருக்கு மின் கட்டணம் கட்ட தவறினா அவர் பணம் கட்டிட்டா பத்து நாள்ல திரும்ப அது ஃபீஸ் கேரியர் உடனடியாக கொடுக்கப்படணும்னு அது அந்த அந்த யாருமே அது வழிமுறை பின்பற்றதில்லை. ஒரு சாதாரண மழைக்கே உடனே மின்தடை ஏற்பட்டுருது. அதை சரி செய்யறதுக்கு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. கேட்டா ஏதோ காரணம் சொல்றாங்க. இவங்க வேற எங்கேயோ மின் இழப்பு ஏற்படுத்த பாதிப்பு ஏற்படுறதெல்லாம் மத்தி பொதுமக்கள் மேலதான் சுமைய சுமத்துறாங்க. இது மின்கட்டண உயர்வு அதிகமாக அதிகமாக உற்பத்தி திறன் பண்றவங்க எல்லாருடைய நிறுவனமும் அது பாதிக்கப்படுறாங்க. அவங்க விலை அதிகமாகறதால எல்லா விலைவாசியும் உயர்வு ஏறுது. இது இந்த சுமையை வந்து பொதுமக்கள் தலையில தான் சுமக்கிறாங்க. இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு பதினைந்து ஆண்டுகளா சொல்லின்னு இருக்காங்க, மாதம் ஒரு முறை கணக்கெடு முறையை கொண்டு வரோம், நாங்க வந்தா கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனா இது ஏட்டளவில் இருக்கு, பேச்சளவில் தான் இருக்கு. ஏன்னா ஒரு மாதம் யூஸ் பண்ணது அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா அந்த டாரிஃப் இது ஸ்லாப் இன்க்ரீஸ் ஆயிருது. இருநூறு ரூபா இருநூறு யூனிட் யூஸ் பண்ற ஒருத்தர் வந்து மாதம் அறுநூறு ரூபா எழுநூறு ரூபா கட்டி இருந்தது, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டுற சூழல் ஏற்பட்டிருக்குது. ஒரு பொதுமக்கள் பத்தாயிரம் ரூபாய் டெய்லி கூலி வேலை செய்யறவங்க வந்து மாதம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட முடியுமா? அவன் வாழ்வாதாரம் என்ன பண்றது, அவன் குடும்பத்தை எப்படி காப்பாத்துவான்? இதையும் பார்த்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்காங்க எல்லா இயக்கங்களும் சரி, அரசு துறையில இருக்கும் தனியார் துறையிலும் ஏற்றிட்டாங்கன்னா அதை எதிர்த்து யாரும் குரல் கொடுக்கறது இல்ல. நம்மள மாதிரி அமைப்பை சேர்ந்தவங்க கூப்பிட்டு அதை ஆலோசனை பண்றது இல்ல. நம்மளோட ஆலோசனை கேட்கறாங்களே கண்டி அதை அவங்க பின்பற்றுறத தான் தோன்றித்தனமாக ஏற்றிடுறாங்க.
இது எப்படி பப்ளிக் அன்றாட வாழ்க்கை பெரிய அளவு பாதிக்கப்படுது. இது தயவு செய்து நாங்கள் நுகர்வோர் அமைப்பு மூலமாக இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். தமிழக அரசும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையமும் உடனடியாக இதை போர்க்கால அடிப்படையில் இது நடவடிக்கை எடுத்து இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற்றால்தான் பொதுமக்கள் நுகர்வோரும் அன்றாட வாழ்க்கையை இயல்பாக வாழ முடியும் என்ற சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கார் என்று சொல்லி இதை பெரிய இதை பரிசீலனை பண்ணி தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த விலையேற்றத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நுகர்வோர் அமைப்பின் சார்பாகவும் பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாகவும் இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு பாதுகாப்பு பேரவையின் சார்பாகவும் பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக எங்களுடைய கோரிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூலம் தகவல் அனுப்பியிருக்கு. இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டன பல்வேறு திருட்டுகளுக்கு. இன்னைக்கு வரைக்கும் உங்கள்கிட்ட எந்த பதிலும் வரவில்லை. சேர்மன் வரைக்கும் அனுப்பிச்சிருக்கு. என்ன செய்யணும்? ஒரு நுகர்வோர் திருட்டை பற்றி பதில் அனுப்பிச்சா அது ஆய்வு செய்யப்பட்டது, இந்த திருட்டு கண்டுபிடிக்கப்பட்டது, இல்லை நீங்க கொடுத்த தகவல் தவறு அப்படின்னு அந்த நுகர்வோருக்கு தெரிவிக்கணும். ஆனா செய்யவில்லை. சோ அவர்கள் செயல்படவில்லை. மின்சாரம் என்பது நம்முடைய அத்தியாவசிய நுகர்வோரின் கல்வி, மருத்துவம், உணவு, அதுபோல மின்சாரமும் அத்தியாவசியமானது. இதை அரசு கண்டிப்பாக நமக்கு தரமாக தருவதற்கு இந்த கட்டண கட்டணத்தை இதர மாநிலத்திற்கும் எங்களுக்கும் கட்டணம் குறைவு என்ற வார்த்தை தேவையில்லை. இதர மாநிலத்தை விட நாங்கள் தடையில்லாத மின்சாரம், தரமான மின்சாரம், தரம சரியான விலையில் தருகிறோம் என்று அரசு பெருமையுடன் கூற வேண்டும். அதற்கான உற்பத்தி கட்டமைப்பை இன்னைக்கு வளர்ந்துவிட்ட நாளிலே எரிபொருள்கள் உற்பத்தி வந்து சோலார்ல வந்தாச்சு. விண்மில் விண்மில் வந்து நீங்க வீட்டிலேயே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு உற்பத்தி செய்ய வந்தாச்சு. இந்த வாய்ப்புகளை தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வழங்கி தரமான மின்சாரம் தடை இல்லை, சரியான கட்டமைப்புகளை சரியான கட்டமைப்புகளை உருவாக்கி நமது நுகர்வோர் ஒரு ஒருத்தரும் மன மகிழ்ச்சியோட மின்சாரத்தை காசு கொடுத்தாங்க எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. ஆனால் தரமான மின்சாரம் வேண்டும்.